அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி தகப்பனே. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும். எனக்கு துணையாக இருந்து என்னை விடுவிக்கிற தேவனை உம்மை துதிக்கிறேன் அப்பா. என்னை தனிமையில் விடாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். அநேக முறை நான் மனிதர்களால் கைவிடப்பட்டு தனிமையில் இருக்கும் போதெல்லாம் உம்முடைய கரம் என்னை தேற்றுகிறது. நான் தனிமையில் இல்லை, எனக்கு துணையாக நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்பதை எனக்கு ஒவ்வொரு முறையும் உணரச் செய்கிறீர். எனக்கு உண்டாகும் பாரங்கள், கஷ்டங்கள், மன உளைச்சல்கள் இப்படி எல்லாவற்றிலும் இருந்து என்னை விடுவித்து உம்முடைய அன்பினால் என்னை நிறைத்து என் இருதயத்தை மகிழ்ச்சியினால் நிரப்புகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நான் எங்கு சென்றாலும் நீர் அங்கே என்னை காக்கும்படிக்கு எனக்கு துணையாக இருக்கிறீர். நீர் என் கரத்தை பற்றி கொள்ளும், என்னை பாதுகாத்து கொள்ளும். அப்பா, என் வேதனைகளை நீக்கி என்னை சுகமாயிருக்க பண்ணுகிறவரை உம்மை துதிக்கிறேன் அப்பா. இதுவரையில் அநேக காரியங்களை குறித்து மனதளவில் வேதனைப்பட்டு கலங்கி நின்றேன். நீர் என்னை கண்டீர், என் கண்ணீரை துடைத்தீர், உம்முடைய வார்த்தையினால் தேற்றினீர். என் வேதனைகளை நீக்கி என்னை சுகமாய் இருக்கும்படி செய்கிறீர். நீர் நல்லவர், சர்வ வல்லமை உள்ளவர். இனி நான் துக்கமுகமாய் இராதபடிக்கு மகிழ்ச்சி என்னும் ஆடையினால் என்னை இரட்டுடுத்தி என்னை மகிழ பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையினால் தேற்றும், உம்முடைய கிருபையினால் என்னை தாங்கும். நான் உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து உம்மை மட்டும் பற்றி கொள்ளும் கிருபையை தாரும் தகப்பனே. நீரே எங்களுக்கு ஜீவனும் தீர்க்காயுசும் மாணவராக இருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்முடைய அன்பினால் என்னை நிரப்பும். உம்முடைய கிருபையும் இரக்கமும் எங்களை சூழ்ந்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் தகப்பனே. அடியனை ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையினால் நடத்தும்படியாக வேண்டிக் கொள்கிறேன். இன்றைய நாளிலும் எனக்கு உண்டான பயத்தின் ஆவியிலிருந்து எனக்கு விடுதலை தரும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. பிசாசானவன் என்னை பயத்தின் ஆவியினால் விழப்பண்ணாதபடிக்கு, சோர்வடைய செய்யாதபடிக்கு உம்முடைய பரிசுத்த ஆவியினால் என்னை பலப்படுத்தும். நீங்க எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை தந்திருக்கிறீர் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கும் சர்வ வல்லமையுள்ள தேவன் நீர் என்னோடு கூட இருப்பதால் எந்த ஒரு காரியங்களுக்கும் நான் பயப்படாதபடிக்கும் திகிலடையாதபடிக்கும் இப்படிப்பட்ட கிரியைகளை என்னை விட்டு அப்புறப்படுத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.